காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவருடைய பாதுகை தொடர்பான மெய் சிலிர்ப்பூட்டக்கூடிய அனுபவங்கள் சிலவற்றை நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நேற்றைய தினம் உஷா கல்யாணராமன் என்கின்ற திருவாரூரைச் சேர்ந்த ஒரு பெண்மணி அவர்கள் வாழ்க்கையில் பாதுகையை தொட்டு நிகழ்ந்த சில அனுபவங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு பாம்பே டையிங் எஸ்கேவி ரமணன் என்கின்ற ஒருவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அனுபவத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த ரமணன் என்பவருக்கு தென்பகுதியிலே கோவில்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய சாத்தூர் அப்படிங்கிற கிராமம்தான் பூர்வீகம். கலவை வந்தவாசி அப்படின்னு இவர்கள் வந்து அதற்கு பிறகு மாறி வந்து விட்டார்கள். இவரை பொறுத்த மட்டிலே இவர் அப்பா பெரியவரை பற்றி சொல்லித்தான் தெரியும். அதில் இவருக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய அனுபவம் என்னன்னா, ஒரு நாள் பெரியவரை நேரில் தரிசனம் செய்வதற்கு செல்லுகிறார்கள். அவரை எப்படி பார்க்கலாம், நெடுநேரம் அவரை தரிசிப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் பொதுவாக அவர் வந்து சந்திரமௌலீஸ்வர பூஜை செய்வார். இந்த பூஜை கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நடக்கும். அந்த பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் மடத்தை சார்ந்தவர்கள் செய்து விடுவார்கள். இந்த பூஜையில ரொம்ப முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, ஆதிசங்கரர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே சங்கர மடங்களை ஸ்தாபித்த பொழுது ஒவ்வொரு மடத்துக்கு என்று தன் கைப்பட அவர் ஸ்படிக லிங்கங்களை கொடுத்தார். அந்த வகையில அவர் காஞ்சி காமகோடி மடத்திற்கு என்று கொடுத்தது இருக்கு இல்லையா, அது வந்து சந்திரமௌலீஸ்வர லிங்கம் அப்படிங்கிறது ஸ்படிக லிங்கம். இந்த ஸ்படிக லிங்கத்தினுடைய தன்மை சிறப்பு தெரியணும் அப்படின்னு சொன்னா, இதை பற்றி ஹர்ஷர் அப்படின்னு ஒரு வடநாட்டு அரசன், அவன் கவிஞனும் கூட, அவன் எப்படி சொல்லியிருக்கான் அப்படின்னா, காஞ்சிபுரத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்து தண்ணீர் இருக்கிறது அல்லவா, அது எவ்வளவு தூய்மையானது தெரியுமா? அந்த குளத்து தண்ணீரை எடுத்து ஸ்படிகலிங்கத்தின் மேல் அபிஷேகம் விடும் பொழுது ஸ்படிகலிங்கம் மறைந்து விடுகிறது. அதாவது தண்ணீரோட தன்மையும் லிங்கத்தோட அந்த ஸ்படி தூய்மையான தண்ணீர் போன்ற, அதாவது தண்ணீரிலே செய்தது போலவே அந்த லிங்கம். அப்ப தண்ணீரும் தண்ணீரும் கலக்கும் போது தெரியாது இல்லையா, அப்படி ஒரு தூய்மை கொண்டது அந்த குளம், அந்த குளத்து நீர். அதே போல அந்த குளத்து நீரால் அபிஷேகிக்கப்படுகிற அந்த சந்திரமௌலீஸ்வர லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு காமகோடி மடத்து அபிஷேக லிங்கத்தை பற்றி ஒரு பெரிய கருத்து உண்டு. அப்படிப்பட்ட அந்த லிங்கத்துக்கு தினந்தோறும் பூஜை. இன்று வரை அந்த பூஜை தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறது. என்றும் அது நடக்கும். இன்றைக்கு மட்டுமல்ல, நாளைக்கும் நடக்கும், நாளானிக்கும் நடக்கும். இந்த யுகம் உள்ள வரையில் அது நடக்கும், நடக்கணும். அதற்குத்தான் மடம், அதற்குத்தான் மடாதிபதிகள். அவர்கள் செய்கின்ற அந்த வழிபாடு அவர்களை கடைத்தேற்றிக் கொள்ளுவதற்காக மட்டுமல்ல, உலக நலனுக்காக. அவர்கள் அங்கே செய்கின்ற ஒவ்வொரு பூஜையும் இயற்கை ஆராதனை, நம்மை படைத்த அந்த ஆதி புருஷனான இறைவனுக்கு செய்கின்ற வணக்கம். பெரிய பரந்த இந்த உலகத்தை கொடுத்தாய், அதில் எங்களை எல்லாம் படைத்தாய், படைத்த நிலையிலே நாங்கள் உண்பதற்கு உணவு தந்தாய், சுவாசிக்க காற்று தந்தாய், எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்தாய், எங்களுக்கென்று ஒரு பெரும் வாழ்வை தந்தாய், சகலத்தையும் தந்த இறைவா, உங்களை உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவேன் என்று நம் நன்றியை காட்டுகின்ற, நம் பணிவை காட்டுகின்ற ஒன்றுதான் பூஜை. அந்த பூஜை அப்படிங்கிறது வந்து காஞ்சி மடத்துல ரொம்ப விமர்சையாக நடக்கும். எல்லா மடங்கள்லையும் நித்திய பூஜை உண்டு. அதை அந்த மடாதிபதிகள் செய்வார்கள். பெரியவரும் ரொம்ப அழகா உட்கார்ந்து செய்வார். பெரியவர் பூஜை செய்கிற அழகை பார்க்கணும். பூஜைன்னா இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பூக்களை கைகளில் எடுக்கிற விதத்திலே இருந்து அதை வைத்து வணங்குகிற விதம் வரை எல்லாவற்றிலையும் ஒரு பாந்தம், ஒரு பவிசு, ஒரு அழகு, ஒரு லட்சணம், இவைகளை நாம் பார்க்கலாம். அப்படி ஒரு ஈடுபாட்டோடு லயித்து செய்வார். அப்போ அந்த பூஜை பார்க்குற அந்த பூஜையையும் பார்த்த மாதிரியாச்சு, பெரியவரையும் பார்த்த மாதிரியாச்சு. நடு நடுவில் அப்படியே நிமிர்ந்து திரும்பி கூட்டத்தை ஒரு பார்வை பார்ப்பார். அப்போ அந்த பார்வை நம்மேல் படும். அந்த பார்வை அப்படி நம்மேல் படுவதற்கு என்ன பெயர் தெரியுமா? நயன தீட்சை அப்படின்னு பேரு. சன்னியாசிகள் கிட்ட இருந்து நாம் மூன்று விதமாக தீட்சை பெறலாம். ஒன்று கண் வழியாக நயன தீட்சை, இன்னொன்று கரம் வழியாக ஸ்பரிச தீட்சை, இன்னொன்று கால் வழியாக பாத தீட்சை. இந்த மூன்று விதத்துல அவர்கள் நமக்கு அனுகிரகம் பண்ணலாம். கரம் வழியாகவும் கால் வழியாகவும் பெறுவது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமம். ஏன்னு சொன்னா, அவர்கள் தங்கள் உடம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து மின் உற்பத்தி செய்கிற ஒரு இடம். அந்த மின் உற்பத்தி சேமிப்பு கலன் இருக்கு இல்லையா, அது வந்து கொதிகலன் போல இருக்கும். அங்கிருந்து தான் அது எல்லா இடத்துக்கும் போகும். அது போல அவர்கள் வந்து மிக தூய்மையாக அவர்கள் வந்து இந்த பஞ்சபூத சக்திகளிடமிருந்து தங்களை வந்து அவர்கள் துலக்கி பராமரித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி அவ்வளவு தூய்மையாக நாம் சகஜ வாழ்க்கையில் அதை பின்பற்றுவது ரொம்ப கஷ்டம். நாம் குளிக்கிறோம் அப்படின்னா அது எதுக்குன்னா உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு போவதற்காக.
ஆனால் அவர்கள் வந்து உடம்பில் இருக்கக்கூடிய அழுக்கு மட்டுமல்ல, உள்ளத்து அழுக்கும் சேர்ந்து போகிறதுக்காகவும் இன்னும் அதுக்கு பின்னாடி நிறைய நுட்பமான பல சங்கதிகள் இருக்கு. அதனால அவர்கள் வந்து பார்த்து உண்டு, பார்த்து படுத்துறங்கி, பார்த்து பூஜை செய்து அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய உடம்பை வந்து அவர்கள் ஒரு பெரிய மின்கலம் போல வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் தொட போய் என்ன ஆயிடும்னா, நாம் வந்து அதே போல இருந்தால் சர்வசக்தி நமக்கு சமசக்தி கிடைச்சிரும். ஆனால் நம்ம வெகுஜ வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கோம். இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம பலரை பார்க்குறோம், பலரோட பேசுகிறோம், பலரோட கை குலுக்குகிறோம் அப்படின்னும் பொழுது அந்த உடல் தூய்மை இருக்கு இல்லையா? இங்கே தூய்மைன்னு சொல்றது திரும்ப சொல்கிறேன், கிருமி கிடையாது. கதிர் வர கதிர் அலைவீச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எல்லாருக்குமே இருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஆறா ஒளிக்கற்றைன்னு ஒன்று இருக்கு. சன்னியாசிகளிடம் அந்த ஒளிக்கற்றை வந்து அவர்களுடைய தவம் காரணமாக மிக அதிகமாக இருக்கும். அந்த ஒளிக்கற்றை இருக்கு இல்லையா, அதை நாம் தொடும் பொழுது நமக்கு பாதிப்பு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. உச்சபட்சமாக சொல்ல போனால் அப்படி நாம் ஒரு ஒரு சன்னியாசியினுடைய பரம பவித்திரமான ஒரு சன்னியாசியினுடைய காலை தீண்டும் பொழுது நமக்கு அதை தாங்கிக்கிற சக்தி இல்லைன்னா நமக்கு பைத்தியம் பிடிச்சாலும் பிடிச்சிரும். ஆக அவர்கள் என்னை தீண்டாதீர்கள், சற்று தூரத்தில் இருந்து வணக்கம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லுவதெல்லாம் தீண்டாமை கிடையாது, நம் நலத்தின் பொருட்டு உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய விதிகள். இது புரியாமல் வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி ரொம்ப ஆச்சாரம் பார்க்கிறார்கள், நம் கிட்டையே சேர்க்கறது இல்லை அப்படின்லாம் சொல்லி இன்றைக்கு பலவிதமான விமர்சனங்களை அது ஒரு போக்கில் செய்து கொண்டிருக்கிறார்கள். சத்தியமாக நிச்சயமாக அது தீண்டாமை கிடையாது. அது ஒரு விதமான தவம், அது ஒரு விதமான ஆகிருதி. இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட நிலையில இருக்கின்ற காரணத்தினால அவர்கள் செய்கின்ற பூஜையும் மிக பலம் மிக்கது. அப்படி ஒரு பூஜையை நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம பணம் சம்பாதிக்கிற வாழ்க்கை நம்மளோடது, குடும்பம் நடத்துகிற வாழ்க்கை நம்மளோடது. ஆனால் அவர்கள் இதற்கென்றே இருக்கிறார்கள். இதை தவிர அவர்களுக்கு வேற எந்த வேலையும் கிடையாதுன்னும் பொழுது அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்களுக்கு வகுக்கப்பட்ட எந்த விதிகளிலும் நாம் குறுக்கிடக்கூடாது. நாம் அதை கொண்டாடணும், அதுக்கு ஒத்துழைப்பு தரணும். அந்த வகையில் தான் தினந்தோறும் பூஜைகள் நடக்கும். அதை அமர்ந்து கொண்டு பார்ப்பார்கள். அந்த வகையில் பெரியவரை பார்க்க போயிருக்கும் பொழுது இவரும் அந்த பூஜையை பார்க்கிறார். ஒரு வழியாக பூஜை முடிந்து எல்லோரும் சாப்பிட அப்படி எல்லாரும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே வரிசையில் நின்று தீர்த்தம் வாங்கிவிட்டு அதற்கு பிறகு சாப்பிடுவோம் அப்படிங்கிற லஜ்ஜை கூட இல்லாமல் நிறைய பேர் வந்து பந்திக்கு முந்து அப்படிங்கிற சாக்கில் எழுந்து போயிடுறாங்க. ஆனால் இவர் மட்டும் அப்படி போகலை, வரிசையில் நின்று தீர்த்தம் பெறுகிறார். அப்போ பெரியவர் கேட்கிறார், அப்பா எல்லாம் சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. தன்னை பற்றி பெரியவர் வந்து சொன்னது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுக்கிறார். அதுக்கப்புறம் அவர் சொல்றார், எனக்கு வந்து உங்ககிட்ட இருந்து ருத்ராட்சம் வாங்கிக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு ருத்ராட்சத்தை எடுத்து கொடுக்கிறார். அதுக்கு அது பெற்றுக்கொண்ட உடனே அவர் சொல்றார், அவருடைய தம்பி சிவன் அப்படின்னு அவர் பேரு, அவர் மடாதிபதி அல்ல, ஆனாலும் மகா பெரியவருடைய உடன் பிறந்த தம்பி தன்னை அவர் ஒரு சன்னியாசியாக ஆக்கி கொண்டு தியானம் யோகம் என்றே அவர் தனியாக வாழ்ந்தவர்.
இந்த இடத்திலே ரமணன் அவர்களுக்கு பெரியவருடைய தம்பியினுடைய அறிமுகமும் கிடைக்கிறது. அப்பொழுது அந்த சிவன் சார் அப்படின்னு அவரை எல்லாரும் கூப்பிடுவாங்க. அவர்கிட்ட கேட்கிறார், ருத்ராட்சம் கிடைத்து விட்டது, ரொம்ப மகிழ்ச்சி, பெரியவருடைய பாதுகையும் கிடைத்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆத்மார்த்தமாக விரும்புகிறாய், தங்கத்திலேயே உனக்கு கிடைக்கப் போகிறது பார் அப்படின்னு அவர் சொல்றார். சரி, தங்கத்தில் கிடைச்சதா? என்னாச்சு? எப்படி கிடைச்சது? அது அவர் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மேன்மைகளை தந்தது? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.